எல்லாருமே வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ளை அரவிந்த் சாமி இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு அதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணும் அவங்களுக்கு எல்லாம் என்ன பத்தி தெரியாதுன்னு தோணும் என்ன சார் இப்படி சொல்றீங்க நிஜம் நிஜம் அதான் நிஜம் தலையாட்டர் இருப்பாரு என்ன ஆமா அக்ரி பண்றாரு பாருங்க இல்ல எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சார் மாதிரி இல்லையே எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க நீங்க சொல்றீங்க ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன் நம்பிடுறாங்க சார் இப்போ அப்படி சார் நீங்க எப்படி பார்த்தாலும் நான் போஸ்டர்லயே அப்படி பார்ப்பேன் அந்த சினிமால அந்த மேஜிக் இருக்குல நிறைய பேர் வந்து சினிமால பண்றத பார்த்துட்டு அவங்க அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்பறாங்க இல்ல சரி சீக்ரெட் சொல்லுங்க அப்படியே வந்து அப்படி இருக்குங்க பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்ணீங்க இல்ல நிறைய விஷயம் தெரியாது எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க நான் சொல்லணுமா நானே பேசிட்டுமா இல்லை நீங்கள் கேட்க போறீங்க முதல்ல சார் அதுக்கப்புறமா தேங்க்யூ லைக் டு தேங்க் பிரேம் சார் ஃபார் ரைட்டிங் சட்சியூட்டிஃபுல் ஸ்டோரி இவ்வளோ ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்ன நினச்சி நான் நடிக்க முடியும்னு நினச்சி எங்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை என் வாழ்க்கையில் நடந்த கதை அதை நான் வந்து இப்போது இப்போ சொல்ல முடியாது டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன் பட் என்னை ரொம்ப பாதித்து இன்னும் பாதிச்சுட்ருக்குற ஒரு விஷயம் நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு அப்போ கார்த்திகிட்ட திருப்பி இருந்தேன் அந்த விஷயத்த எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன் இந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன் இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது அதே மாதிரி டூடி சூர்யா ஜோ ராஜ்சேகர் அண்ட் இந்த என்டையர் ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக அண்ட் ஆல்சோ டு ஹாவ் எக்ஸிக்யூட்டட் இட் ஸோ வெல் அண்ட் என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி என்ஜாய்ட் ஒர்க்கிங் வித் யூ நீங்கள் காலேஜில் பார்த்தேன்னு சொன்னீங்க எத்திராச்சா எத்ரா ஓகே அண்ட் ஸ்ரீ திவ்யா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங் அண்ட் ஒர்க் பண்ண எல்லாரோடையும் ராஜ்கிரிந்த் சார் அண்ட் மற்ற நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களாம் எங்கே இல்லை பட் என்ஜாயிட் ஒர்க்கிங் அண்ட் யாரையும் மறந்துட்டேன் நடிச்சவங்க என் கூட நடிச்சவங்க யாரோ மறந்துட்டேன் கார்த்திக் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன் என்ன சொல்றது இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை அவுட் சைட் த ஃபில் ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன் அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார் ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும் நான் நம்புறேன் கண்டிப்பாக இவர் வந்து என்ன என்ன ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக அண்ட் அஃப்கோர்ஸ் பிரேம் சாரோட டிரெக்ஷன் டீம் அண்ட் மகேஷ் சார் உங்களோட டீம் டிஓபி டீம் எல்லாருமே ஐ திங்க் வி ஆல் என்ஜாய்டு ஒர்க்கிங் டுகெதர் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம் அதுதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் சக்தி சார் நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது அதே மாதிரி டுவெண்ட்டி அப்புறம் எல்லா ஆடியன்ஸுக்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷ்னல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன் அண்ட் வரணும்னு இப்போ நான் வரலாம் சார் அதாவது இப்போ பஸ்லலாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்டில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சிங்கிளா பக்கத்தில் யாராவது வந்து வந்து உட்காருவாங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க ஆமாம் அப்புறம் எந்த ஊருக்கு போறீங்க அந்த சாண்டிங்க வந்துடுமா என்ன சாப்பிட்டீங்க நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு எதாவது கேட்டே இருப்பாங்க இப்போ எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளோ பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று விடுவோம் தெரியுமா அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லாக வந்து இருந்தது தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி அதாவது ஏதாவது ஒண்ணு கேட்டா ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருந்தது பாக்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார் அதே அதே தானா வெள்ளாங்க சார் அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க அவர் நிறைய சொல்லுவாரு நான் அவ்வளவு கேட்கறது இல்லை என்ன சொல்லுவாரு சார் பாதி வந்து

ஓகே அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள் எல்லாம் சார் நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படித்து எப்படி நச்சு பண்றீங்களா ஆக்சுவலா அந்த டீசர்ல வர்ற விஷயம் படம் இல்ல அந்த டீசர்ல வர்ற சீக்குவென்சி அது டீசர் அதாவது ஒரு ஒரு போர்ஷன் தான் இன்னும் நிறைய டெப்த் இருக்கு ஃபிலிம்க்கு ஓகே அண்ட் அது மட்டும் இவரு இரிடேட் பண்றது மட்டும் இல்ல எங்களுக்கு அவ்வளவுதான் சார் காமிச்சாங்க அதனால அடி நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டோம் அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பாக்க ரசிக்கிற மாதிரி இருந்தது அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம் ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளைய பத்தி அந்த மாதிரி தான் அண்ட் நீங்க வந்து அதாவது நாங்கள் முதலே சொன்னோம் பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படி தாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்ப பயங்கரமான ஒரு டெரராக வந்து இந்த வில்லனாக தான் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இப்போ பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர எமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க ஹவு ஸ்பெஷல் திஸ் இஸ் டு யூல திஸ் இஸ் அ வெரி ஸ்பெஷல் ஃபிலிம் ஃபார் மீ இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐ திங்க் நான் நைன்டீன் நைன்டியில் ஆரம்பித்தேன் வெரி வெரி ஃபியூ ஃபிலிம்ஸ் ஹவ் கிவன் மீ திஸ் கைண்ட் ஆஃப் பாசிட்டிவிட்டி அண்ட் திஸ் கைண்ட் ஆஃப் ஸோ இட்ஸ் வெரி ஸ்பெஷல் the frame is the creator, so all credit to சரி நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி தான் சார் எல்லாருமே வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ள அரவிந்த் சாமி இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு அதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணும் அவங்களுக்கு எல்லாம் என்ன பத்தி தெரியாதுன்னு தோணும் என்ன சார் இப்படி சொல்றீங்க நிஜம் நிஜமா தான் என்ன ஆமா அக்ரி பண்றாரு பாருங்க இல்ல எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சார் மாதிரி இல்லையே எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க நீங்க சொல்றீங்க ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன் நம்பிடுறாங்க சார் இப்போ அப்படிதான் சார் நீங்க எப்படி பார்த்தாலும் நான் போஸ்டர்லயே அப்படி பார்ப்பேன் அந்த சினிமால அந்த மேஜிக் இருக்கு நிறைய பேர் வந்து சினிமால பண்றத பார்த்துட்டு அவங்க அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்பறாங்க இல்ல சரி சீக்ரெட் சொல்லுங்க அப்படியே வந்து அப்படி இருக்கு உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்ணுவீங்க இல்ல நிறைய விஷயம் தெரியாது எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க